உட்காரல உட்காரல பேசுவாங்க.
வணக்கம் ஜென்மார்ட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ஈச்சம்பட்டி கிளையினுடைய அட்சய குழு 2000 ரூபாய் குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக நடைபெற உள்ளது. அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மார்ட் நிறுவனத்தின் சார்பாக வாடிக்கையாளர் அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா இந்த குழுக்கள் நடத்தி மிக அற்புதமாக வந்து ப்ரைஸை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் குழுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது மாத குழுக்களாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாவது மாத குழுக்களாக வந்து பார்த்தீங்கன்னா
6 கிராம் தோடு.
6 கிராம் தோடு 2 நபர்களுக்கு ப்ரைஸாக கிடைக்க உள்ளது. அது யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கம்பெனியில் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து மாதந்தோறும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை தொடர்ந்து வாடிக்கையாளர்கள் கவனத்துக்கு சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதை கொஞ்சம் வாடிக்கையாளர் வந்து நிறுவனத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அதை ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். சரிங்களா? கட்டக்கூடிய அமௌண்ட்டை வரவு வைக்கக்கூடிய அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் ரொம்ப சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா 16ஆம் தேதி குழுக்கள் அப்படின்னாக்கா 10ஆம் தேதிக்குள்ளே வரவு வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லை அந்த சம்மந்தப்பட்ட டீலர்கிட்ட ஒரு நாள் 2 நாள் முன்னாடி முடித்து கடையில் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? அது இல்லாமல் குழுக்களில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ப்ரைஸ் விழுவுதோ அந்த ப்ரைஸை தான் கொடுப்பாங்க. அதை தவிர வேறு எந்த ப்ரைஸும் மாற்றி கொடுக்க மாட்டாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வண்டி விழுந்தது அப்படின்னா ஆர்டிஓ இன்சூரன்ஸ் வந்து கஸ்டமரோட செலவில் தான் நீங்கள் வண்டியை எடுத்துக்கணும். புக்கு தொலைஞ்சு போச்சு அப்படின்னாக்கா 100 ரூபா கொடுத்து புக்கு நீங்கள் கஸ்டமர்கிட்ட வாங்கிக்கலாம், கம்பெனியில் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் சிறப்பு பரிசாக வந்து நிறைய இன்னைக்கு வந்து ZENMART வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கியிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு 2000 ரூபாய் குழுக்களில் அதிரடியாக ஒரு மாபெரும் பரிசை வந்து 9வது மாதம் பெற இருக்கும் அந்த 2 அதிர்ஷ்டசாலி மிகப்பெரிய ஒரு சிறப்பு பொங்கல் பரிசா. ஓகேங்களா? இன்னைக்கு விழுந்துருச்சு அப்படின்னாக்கா அந்த 6 கிராம் தோடு. ஓகேங்களா? 2 நபர்களுக்கு யார் அந்த அதிர்ஷ்டசாலி? ஓகேங்களா? ஒரு ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷத்துல இன்னைக்கு தெரிஞ்சு போயிடும். தொடர்ந்து வாடிக்கையாளர் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா
லைவ் கட் ஆயிடுச்சு.
புது லிங்கா
வருதான்னு பாருங்க. வீடியோ வருதான்னு, வீடியோ வருதான்னு பாருங்க.
செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9வது மாத குழுக்கள்ல 6 கிராம் தோடு 2 நபர்களுக்கு ப்ரைஸாக எடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு யார் அந்த அதிர்ஷ்டசாலி? ஸோ இதில் வந்து ஒரு நல்லா குலுக்கி விட்டு ஒரு ஃபர்ஸ்ட் முதல் அதிர்ஷ்டசாலியை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துடலாம். பொங்கல் பரிசா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் காத்துக்கிட்டு இருக்கு.
கட் பண்ணிட்டு மறுபடியும் பாருங்க.
ஓகே, நானுமே ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கேன். ஓகே, A3318, A3318.
A3318. Okay, யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
இங்கே வச்சுருங்க.
A3318 மனோ லட்சினிதா, சோபனாபுரம். ஓகேங்களா? கரெக்டாக 9 மாதமும் தொடர்ச்சியாக பணம் கட்டியிருக்காங்க. மனோ லட்சிதா அப்படிங்கிற ஒரு நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் சிறப்பு பிரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா 6 கிராம் தோடு முதல் நபருக்கு கிடைச்சிருக்கு. வாழ்த்துக்கள். ஜென்மார்ட் நிறுவனத்தின் சார்பாக பொங்கல் சிறப்பு வாழ்த்துக்களோட அந்த பிரைஸ் அவங்களுக்கு கிடைக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாவது நபர். நல்லா டப்பாவை கிண்டி விட்டு எடுத்துக்கலாம். சரிங்களா? சீட்டை எடுத்து கொடுங்க. ஓகே. A3972, A3972, A3972. Okay. C Pandi Meena Chithiraivel, Pulianthope, Pudukkottai. ஓகேங்களா? A3972, C Pandi Meena Chithiraivel, Pulianthope, Pudukkottai. வாழ்த்துக்கள். இரண்டாவது நபராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதிர்ஷ்டசாலிக்கு இன்னைக்கு 6 கிராம் தோடு கிடைச்சிருக்கு. ஜென்மார்ட் நிறுவனத்தின் சார்பாக பொங்கல் சிறப்பு வாழ்த்துக்களோட அவங்களுக்கு அந்த ப்ரைஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும். ஓகே, தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து 1000 ரூபாய் குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் ஸ்டார்ட் ஆகிடும். தொடர்ந்து ஜென்மார்ட் நேயர்கள் அனைவரும் சப்போர்ட் பண்ணுமாறு கேட்டுக்கிறோம். Thank you.